எல்லா அதிகாரிகளும் எங்கள் சொல்லை கேட்க வேண்டிய காலம் வரும் என்று முழக்கமிட்டிருக்கிறார். எல்லா அதிகாரிகளும் நாம் சொல் நம் சொல்லை கேட்கும் காலம் விரைவில் வரும் என தவெக செயல் வீரர்கள் கூட்டத்தில் தலைமை நிர்வாகக் குழு ஒருங்கிணைப்பாளர் செங்கோட்டையன் பேசினார். சென்னை மாவட்ட செயல் வீரர்கள் கூட்டம் ராயப்பேட்டை ஓ எம் சி மைதானத்தில் நேற்று நடந்தது. இதனை பொதுச் செயலாளர் நிர்மல் குமார் பேசுகையில், சென்னை திமுகவின் கோட்டை என்பது பழைய கதை, தற்போது விஜயின் கோட்டையாகிவிட்டது. ஸ்டாலினும் உதயநிதியும் தொகுதி மாறப்போகின்றார்கள். திமுக ஆட்சி நீடித்தால் சென்னைக்கு மட்டுமல்ல தமிழகத்துக்கே அழிவுதான் என்றார். தலைமை நிர்வாகக்குழு ஒருங்கிணைப்பாளர் செங்கோட்டையன் பேசுகையில், நான் பல தலைவர்களுடன் பயணித்து இருக்கின்றேன். மிகப்பெரிய கூட்டத்தை கூட்ட ஒரு கோடி ரூபாய் செலவாகும். ஆனால் ஒரு ரூபாய் கூட செலவு செய்யாமல் விஜய்க்கு கூட்டம் கூடுகிறது. இன்னும் மூன்று மாதங்களில் எல்லா அதிகாரிகளும் நம் பேச்சை கேட்கும் காலம் வந்துவிடும். இதை யாராலும் தடுக்க முடியாது பேசினார். இந்த தேர்தல் பிரிவு மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா பேசிய போது, முதல்வர், துணை முதல்வர், இரண்டு அமைச்சர்கள் இருந்தும் சென்னையில் எதுவும் மாறவில்லை. தென் சென்னையில் இருக்கும் முன்னேற்றம் வட சென்னையில் இல்லை. வட சென்னை மக்களை திமுக தவறாக பயன்படுத்துகிறது. அதிமுக ஏற்கனவே காணாமல் போய்விட்டது. அவர்கள் பற்றி பேச வேண்டாம். இந்த நேரம் முப்பத்தி ரெண்டு மாவட்டங்கள் விஜய் சுற்றுப்பயணம் செய்திருக்க வேண்டும். அதை தடுக்கவே கரூரில் சூழ்ச்சி செய்தனர். இதை முப்பது நாளில் கரூர் மக்கள் தூக்கி எறிந்துவிட்டனர். அதுபோல ரவுடிகளை வைத்து அரசியல் செய்யும் திமுக மக்கள் தூக்கி எறிவார்கள் என்றார். இறுதியாக பொதுச் செயலர் ஆனந்த் பேசுகையில், தவெக கூட்டம் நட நடக்க நடத்த போலீசார் அனுமதி கொடுக்கவில்லை. விஜயை பார்த்து ஆட்சியாளர்கள் அச்சப்படுகிறார்கள். விஜயை பார்த்து ஆட்சியாளர்கள் அச்சப்படுகிறார்கள். நாங்கள் தான் பெரிய சக்தி என்று அவர் சொல்லியிருக்கின்றார். விஜயை பார்த்து ஜனங்கள் அச்சப்படுகிறார்கள், நாங்கள் தான் பெரிய கட்சி என்று பேசியிருக்கிறார்கள். தொடர்ந்து தொடர்ந்து பல விஜய் அரசியல், திமுக அரசியல் ஊழல் உள்ளிட்டவை குறித்து தினமலர் மற்றும் சாணக்கியா இணைந்து நடத்திய கருத்து கணிப்பு முடிவு வெளியாகியுள்ளது. தமிழகம் முழுவதும் நாலாயிரத்தி ஐநூறு பேர் எடுத்த கருத்து கணிப்பில் போலி தகவல்கள் பற்றாக்குறை நீங்களாக மூன்றாயிரத்தி நானூற்றி எட்நூற்றி இருபத்தெட்டு பேரிடம் இருந்து கிடைத்த தகவல்படி சட்டசபையில் இருநூற்றி முப்பத்தாறு தொகுதிகளிலும் மக்கள் மனநிலை இந்த ஜனவரியில் எப்படி உள்ளது என்பதற்கான பதில்கள் நேற்று ஜனவரி இருபத்தி ஏழு வெளியிட்டது. இன்னும் சில பதில்கள் இதோ. வாக்குறுதியை நிறைவேற்றாத திமுக அரசு என்ற நூறு சதவீதம் நூறு சதவீதம் பதினாறு நூறு சதவீதம் பதினாறு சதவீதம் ஒன்றும் செய்யவில்லை முப்பத்தி ரெண்டு சதவீதம், ஓரளவு ஐம்பத்தி ரெண்டு சதவீதம், திமுக ஆட்சியில் ஊழலா இல்லை பதினாறு சதவீதம், வழக்கம் போல முப்பத்தி மூணு சதவீதம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.